பணவீக்கம். மூன்று நண்பர்கள் அவர்கள் வருமானத்தில் இருந்து ஆண்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் எதிர்காலத்திற்காக எடுத்து வைக்கிறார்கள். முதல் நபர் அந்த பத்தாயிரத்தை வீட்டிலேயே வைத்துக் கொள்கிறார். பணவீக்கம் ஐந்து சதவீதம். அடுத்த ஆண்டு அதே பத்தாயிரம் ரூபாய் ஐந்து சதவீதம் குறைந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்கும். இரண்டாவது நபர் பத்தாயிரத்தை பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்டில் வைக்கிறார். சேவிங்ஸ் அக்கௌண்டில் அவருக்கு மூன்று சதவீதம் வட்டி கிடைக்கிறது. இரண்டு சதவீதம் அவர் பணவீக்க விகிதத்தால் பாதிக்கப்படுகிறார். அவர் பணத்தின் மதிப்பு அடுத்த ஆண்டு ஒன்பதாயிரத்தி எட்நூறாக குறைந்திருக்கும். மூன்றாவது நபர் அந்த பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறார். அவருக்கு பத்து சதவீத ரிட்டர்ன் கிடைக்கிறது. பணவீக்கத்தை மிஞ்சி ஐந்து சதவீத வருமானம் அவர் ஈட்டியுள்ளார். பணத்தை பணமாக அல்லது கையிருப்பாக வைத்திருக்காமல் பணவீக்கம் விகிதத்தின் அளவிற்கோ அல்லது அதைவிட அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய சேவிங் ஸ்கீம் அல்லது அசட்டாக மாற்றி வைப்பதன் மூலம் பணவீக்கம் என்னும் இன்ஃப்ளேஷனிலிருந்து தப்பிக்கலாம்.